கேப்டன் விஜயகாந்த் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் வருஷத்துலேருந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சாவது வருஷம் வரைக்கும் முப்பத்தி ஆறு வருஷம் வந்து படத்தில் நடிச்சிருக்காரு. இது வரைக்கும் கேப்டன் விஜயகாந்த் வந்து நூற்றி ஐம்பத்தி நாலு படங்களில் வந்து நடிச்சிருக்காரு. என்னென்ன படம்லாம் நடிச்சிருக்காரு அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒன்றாவது படம் இனிக்கும் இளமை, ரெண்டாவது படம் அகல் விளக்கு, மூணாவது படம் நீரோட்டம், நாலாவது படம் சாமந்திப்பூ, அஞ்சாவது படம் தூரத்து இடி முழக்கம், ஆறாவது படம் சட்டம் ஒரு இருட்டறை, ஏழாவது படம் சிவப்பு மல்லி, எட்டாவது படம் நெஞ்சிலே துணிவிருந்தால், ஒன்பதாவது படம் சாதிக்கொரு நீதி, பத்தாவது படம் நூலறுந்த பட்டம், பதினொன்னாவது படம் நீதி பிழைத்தது, பன்னெண்டாவது படம் பார்வையின் மறுபக்கம், பதிமூணாவது படம் பட்டத்து ராஜாக்கள், பதினாலாவது படம் ஆட்டோ ராஜா, பதினஞ்சாவது படம் சிவந்த கண்கள், பதினாறாவது படம் ஓம் சக்தி, பதினேழாவது படம் சட்டம் சிரிக்கிறது, பதினெட்டாவது படம் நான் சூட்டிய மலர், பத்தொம்போதாவது படம் டௌரி கல்யாணம், இருபதாவது படம் சாட்சி, இருபத்தி ஒன்றாவது படம் மதுரை சூரன், இருபத்தி ரெண்டாவது படம் மெட்ராஸ் வாத்தியார், இருபத்தி மூணாவது படம் தீர்ப்பு என் கையில், இருபத்தி நாலாவது படம் வெற்றி, இருபத்தி அஞ்சாவது படம் வேங்கையின் மைந்தன், இருபத்தி ஆறாவது படம் நூறாவது நாள், இருபத்தி ஏழாவது படம் குழந்தை இயேசு, இருபத்தி எட்டாவது படம் வெள்ளை புறா ஒன்று, இருபத்தி ஒன்பதாவது படம் நல்ல நாள், முப்பதாவது படம் மாமன் மச்சான், முப்பத்தி ஒன்றாவது படம் வீட்டுக்கு ஒரு கண்ணகி, முப்பத்தி ரெண்டாவது படம் சபாஷ், முப்பத்தி மூணாவது படம் நாளை உனது நாள், முப்பத்தி நாலாவது படம் சத்தியம் நீயே, முப்பத்தி அஞ்சாவது படம் இது எங்க பூமி, முப்பத்தி ஆறாவது படம் வைதேகி காத்திருந்தாள், முப்பத்தி ஏழாவது படம் குடும்பம், முப்பத்தி எட்டாவது படம் ஜனவரி ஒன்று, முப்பத்தி ஒன்பதாவது படம் அலை ஓசை, நாற்பதாவது படம் சந்தோஷ கனவுகள், நாற்பத்தி ஒன்றாவது படம் புதுயுகம், நாற்பத்தி ரெண்டாவது படம் நவகிரக நாயகி, நாற்பத்தி மூணாவது படம் ராமன் ஸ்ரீராமன், நாற்பத்தி நாலாவது படம் புதிய சகாப்தம், நாற்பத்தி அஞ்சாவது படம் அன்னை பூமி த்ரீ டி, நாற்பத்தி ஆறாவது படம் தண்டனை, நாற்பத்தி ஏழாவது படம் அமுத கானம், நாற்பத்தி எட்டாவது படம் எங்கள் குரல், நாற்பத்தி ஒன்பதாவது படம் ஈட்டி, ஐம்பதாவது படம் நீதியின் மறுபக்கம், ஐம்பத்தி ஒன்றாவது படம் புதிய தீர்ப்பு, ஐம்பத்தி ரெண்டாவது படம் ஏமாற்றாதே ஏமாறாதே, ஐம்பத்தி மூணாவது படம் நானே ராஜா நானே மந்திரி, ஐம்பத்தி நாலாவது படம் கரிமேடு கருவாயன். ஐம்பத்தி அஞ்சாவது படம் அம்மன் கோயில் கிழக்காலே. ஐம்பத்தி ஆறாவது படம் நம்பினார் கெடுவதில்லை. ஐம்பத்தி ஏழாவது படம் மனக்கணக்கு. ஐம்பத்தி எட்டாவது படம் எனக்கு நானே நீதிபதி. ஐம்பத்தி ஒன்பதாவது படம் வசந்த ராகம். அறுபதாவது படம் ஊமை விழிகள். அறுபத்தி ஒன்றாவது படம் அன்னை என் தெய்வம். அறுபத்தி ரெண்டாவது படம் தழுவாத கைகள். அறுபத்தி மூணாவது படம் தர்ம தேவதை. அறுபத்தி நாலாவது படம் ஓர் இனிய உதயம். அறுபத்தி அஞ்சாவது படம் சிறை பறவை. அறுபத்தி ஆறாவது படம் சொல்வதெல்லாம் உண்மை. அறுபத்தி ஏழாவது படம் பூமழை பொழியுது. அறுபத்தி எட்டாவது படம் வேலுண்டு வினையில்லை. அறுபத்தி ஒன்பதாவது படம் வீரபாண்டியன். எழுபதாவது படம் கூலிக்காரன். எழுபத்தி ஒன்றாவது படம் வீரன் வேலுத்தம்பி. எழுபத்தி ரெண்டாவது படம் நினைவே ஒரு சங்கீதம். எழுபத்தி மூணாவது படம் மனதில் உறுதி வேண்டும். எழுபத்தி நாலாவது படம் சட்டம் ஒரு விளையாட்டு. எழுபத்தி அஞ்சாவது படம் உழவன் மகன். எழுபத்தி ஆறாவது படம் காலையும் நீயே மாலையும் நீயே. எழுபத்தி ஏழாவது படம் மக்கள் ஆணையிட்டால். எழுபத்தி எட்டாவது படம் உள்ளத்தில் நல்ல உள்ளம். எழுபத்தி ஒன்பதாவது படம் தெற்கத்தி கள்ளன். எண்பதாவது படம் பூந்தோட்ட காவல்காரன். எண்பத்தி ஒன்றாவது படம் தம்பி தங்க கம்பி. எண்பத்தி ரெண்டாவது படம் நல்லவன். எண்பத்தி மூணாவது படம் செந்தூர பூவே. எண்பத்தி நாலாவது படம் தென்பாண்டி சீமையிலே. எண்பத்தி அஞ்சாவது படம் உழைத்து வாழ வேண்டும். எண்பத்தி ஆறாவது படம் எம் புருஷன்தான் எனக்கு மட்டும்தான். எண்பத்தி ஏழாவது படம் பாட்டுக்கு ஒரு தலைவன். எண்பத்தி எட்டாவது படம் பொறுத்தது போதும். எண்பத்தி ஒன்பதாவது படம் பொன்மனச்செல்வன். தொண்ணூறாவது படம் தர்மம் வெல்லும். தொண்ணூற்றி ஓராவது படம் ராஜநடை. தொண்ணூற்றி ரெண்டாவது படம் மீனாட்சி திருவிளையாடல். தொண்ணூற்றி மூணாவது படம் புரட்சி கலைஞனின் புலன் விசாரணை. தொண்ணூற்றி நாலாவது படம் புது பாடகன். தொண்ணூற்றி அஞ்சாவது படம் சந்தன காற்று. தொண்ணூற்றி ஆறாவது படம் சிறையில் பூத்த சின்ன மலர். தொண்ணூற்றி ஏழாவது படம் எங்கிட்ட மோதாதே. தொண்ணூற்றி எட்டாவது படம் சத்திரியன். தொண்ணூற்றி ஒன்பதாவது படம் இரவு சூரியன். நூறாவது படம் கேப்டன் பிரபாகரன். நூற்றி ஒன்றாவது படம் மாநகர காவல். நூற்றி ரெண்டாவது படம் மூன்றெழுத்தில் என் மூச்சிருக்கும். நூற்றி மூணாவது படம் சின்ன கவுண்டர். நூற்றி நாலாவது படம் பரதன். நூற்றி அஞ்சாவது படம் தாய்மொழி. நூற்றி ஆறாவது படம் காவிய தலைவன். நூற்றி ஏழாவது படம் கோயில் காளை. நூற்றி எட்டாவது படம் ஏழை ஜாதி. நூற்றி ஒன்பதாவது படம் சர்க்கரை தேவன்.
நூற்றி பத்தாவது படம் ராஜதுரை. நூற்றி பதினொன்றாவது படம் எங்க முதலாளி. நூற்றி பன்னெண்டாவது படம் செந்தூர பாண்டி. நூற்றி பதிமூணாவது படம் சேதுபதி ஐபிஎஸ். நூற்றி பதினாலாவது படம் ஆனஸ்ட் ராஜ். நூற்றி பதினஞ்சாவது படம் பதவி பிரமாணம். நூற்றி பதினாறாவது படம் என் ஆசை மச்சான். நூற்றி பதினேழாவது படம் பெரிய மருது. நூற்றி பதினெட்டாவது படம் கருப்பு நிலா. நூற்றி பத்தொம்போதாவது படம் திருமூர்த்தி. நூற்றி இருபதாவது படம் காந்தி பிறந்த மண். நூற்றி இருபத்தி ஒன்றாவது படம் தாயகம். நூற்றி இருபத்தி ரெண்டாவது படம் தமிழ்ச்செல்வன். நூற்றி இருபத்தி மூணாவது படம் அலெக்சாண்டர். நூற்றி இருபத்தி நாலாவது படம் தர்ம சக்கரம். நூற்றி இருபத்தி அஞ்சாவது படம் உளவுத்துறை. நூற்றி இருபத்தி ஆறாவது படம் தர்மா. நூற்றி இருபத்தி ஏழாவது படம் கள்ளழகர். நூற்றி இருபத்தி எட்டாவது படம் வீரம் விளைஞ்ச மண்ணு. நூற்றி இருபத்தி ஒன்பதாவது படம் பெரியண்ணா. நூற்றி முப்பதாவது படம் கண்ணுப்பட போகுதையா. நூற்றி முப்பத்தி ஒன்றாவது படம் வானத்தை போல. நூற்றி முப்பத்தி ரெண்டாவது படம் வல்லரசு. நூற்றி முப்பத்தி மூணாவது படம் சிம்மாசனம். நூற்றி முப்பத்தி நாலாவது படம் வாஞ்சிநாதன். நூற்றி முப்பத்தி அஞ்சாவது படம் நரசிம்மா. நூற்றி முப்பத்தி ஆறாவது படம் விஸ்வநாதன் ராமமூர்த்தி. நூற்றி முப்பத்தி ஏழாவது படம் தவசி. நூற்றி முப்பத்தி எட்டாவது படம் ராஜ்யம். நூற்றி முப்பத்தி ஒன்பதாவது படம் தேவன். நூற்றி நாற்பதாவது படம் ரமணா. நூற்றி நாற்பத்தி ஒன்றாவது படம் சொக்கத்தங்கம். நூற்றி நாற்பத்தி ரெண்டாவது படம் தென்னவன். நூற்றி நாற்பத்தி மூணாவது படம் எங்கள் அண்ணா. நூற்றி நாற்பத்தி நாலாவது படம் கஜேந்திரா. நூற்றி நாற்பத்தி அஞ்சாவது படம் நெறஞ்ச மனசு. நூற்றி நாற்பத்தி ஆறாவது படம் சுதேசி. நூற்றி நாற்பத்தி ஏழாவது படம் பேரரசு. நூற்றி நாற்பத்தி எட்டாவது படம் தர்மபுரி. நூற்றி நாற்பத்தி ஒன்பதாவது படம் சபரி. நூற்றி ஐம்பதாவது படம் அரசாங்கம். நூற்றி ஐம்பத்தி ஒன்றாவது படம் மரியாதை. நூற்றி ஐம்பத்தி ரெண்டாவது படம் எங்கள் ஆசான். நூற்றி ஐம்பத்தி மூணாவது படம் விருதகிரி. நூற்றி ஐம்பத்தி நாலாவது படம் சகாப்தம். இது வரைக்கும் கேப்டன் விஜயகாந்த் வந்து நூற்றி ஐம்பத்தி நாலு படங்களில் வந்து நடிச்சிருக்காரு. உங்களுக்கு விஜயகாந்தை எந்த அளவுக்கு பிடிக்கும்? அவர் நடிச்சதுலேயே எந்த படம் உங்களோட ஃபேவரட் அப்படிங்கிறத வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.